அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 21/6/2024 ஆனி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து ஆனி பௌர்ணமியும் வருகின்றது. இந்த அற்புதமான நாளில் அம்பிகையின் அருள் பெற்று நம்மால் இயன்ற வழிபாடுகளை நம் வீட்டிலிருந்தோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய மலை கோவில்களுக்கு கிரிவலம் சென்றோ நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். நாளைய தினம் பொதுவாக அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்களில் பிரபஞ்ச ஆற்றல் சாதாரண நாட்களை விட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால தான் அந்த நாட்களில் நம்ம கிரிவலம் போகிறது, முன்னோர் வழிபாடு செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது, மற்ற தெய்வங்கள் வழிபாடெல்லாம் அன்னைக்கு செய்ய சொல்கிறாங்க. அந்த வகையில் நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு புதிய பூஜையை தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். எல்லா பௌர்ணமிகளிலும் நம்ம அம்பிகை வழிபாடு, கலசம் வைத்து வழிபடுபவர்கள் பௌர்ணமிக்கு கலச பூஜை செய்வாங்க அம்பிகையோட அருளை முழுமையாக பெறுவதற்கு. அல்லது அவங்க தங்களால் இயன்ற சத்யநாராயண பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு ஏதாவது ஒரு பூஜையை செஞ்சுட்டு முழு நிலவை தரிசனம் செய்வது ரொம்ப புண்ணியமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். நாளைக்கு நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான 3 எளிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பதிவுகளை, இந்த வழிமுறைகளை நாளைக்கு நீங்கள் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடி முன்னேற்றமாவது இருப்பது அப்படிங்கிறது உறுதி. எந்தவித கண்திருஷ்டியும் உங்களை அண்டாது. அதே நேரத்தில் செல்வ செழிப்பும் உண்டாகும். அத்தகைய 3 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த 3 விஷயங்களில் உங்களால் ஏதாவது செய்ய முடியுதா அல்ல மூன்றையுமே செய்யலாமான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் இதுதாங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் உப்பு எடுத்துக்கோங்க. அல்லது மண் பவுலாக இருக்கலாம், இல்லை அகலாக இருக்கலாம். முழுவதும் உப்பை, கல்லுப்பை நிரப்பிடுங்க. அதற்கு மேலே எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ஒன்றுத்தில் குங்குமம், ஒன்றுத்தில் மஞ்சள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான். நாளைக்கு நீங்கள் ஏன் செய்யணும் இதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெரும்பாலானோர் வாழ்க்கையில் முன்னேறாமல் போவது மற்றவங்களோட கண் திருஷ்டி, பொல்லாத பார்வை, வைத்தெரிச்சல்னால தான். ஏதாவது ஒரு விசேஷமான நாள் அப்படின்னா நிச்சயமாக அன்றைய தினம் காலையிலேயே நம்மளுடைய நிலைவாசல்ல கண் திருஷ்டியை போக்குவதற்கு, தீய சக்திகள் வீட்டுக்குள்ளார வராமல் தடுப்பதற்கு, நல்ல சக்திகளை நம்ம வரவேற்பதற்கு நிலைவாசல்ல நிச்சயம் நம்ம ஏதாவது செய்வோம். ஆடி மாசத்துல வேப்பிலை கொத்து சொருகுவாங்க, இல்லை மாவிலை கட்டுவாங்க, இல்லை வாசனை நிறைந்த புஷ்பங்கள் வைப்பாங்க. நாளைக்கு நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு ரெண்டு பக்கமும் தீபங்களும் ஏற்றணும். அதை மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது இந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நாளைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளும் உங்களுக்கு முழு வெற்றியை தரும்.
நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால நம்ம பல பௌர்ணமியோடு சேர்ந்து வருவதால் நம்ம பல பூஜைகள் நாளைக்கு நம்ம வீட்டில் செய்வோம். அந்த பூஜைகள்லாம் நமக்கு முழு பலன் தரணும்னா ஒரு பாதுகாப்பு அரணாக இதை வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில் வைக்கணும். அதாவது நிலைவாசலுக்கு அந்த மர சட்டம் இருக்கும் இல்லையா, கேட்டுக்கிட்ட கிடையாது, நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் வந்து இதை வைக்கணும். இதை மாதிரி வச்சுட்டு இதில் வந்து 2 கிராம்பு, மஞ்சளில் ஒன்று குங்குமத்தில் ஒன்று நீங்கள் வந்து சொருகி வச்சிடுங்க. இது வந்து எத்தனை நாளுக்கு அப்புறம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நாள் அல்லது 5 நாள் கணக்குங்க. இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் வைக்கிறீங்கன்னா வெள்ளி முதல் நாள், சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எடுத்துடலாம். இல்லை அல்லது நம்ம வந்து 5வது நாள் எடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம இதை எடுத்துடலாம். அதனால் இதை தயவு செஞ்சு நாளைக்கு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலில் அவசியம் வைங்க. இரண்டாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குறைவில்லாமல் தனம் தானியம் சேர்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு. நம்ம முதல்ல பார்த்த வழிபாடு எந்தவித கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் நம்மை தாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்ததும் செய்ய வேண்டியது நிலைவாசலுக்கு வெளியில தான் அதை வைக்கணும், வீட்டுக்குள்ளார வைக்கக்கூடாது. நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் வைங்க. இப்போது ஒரு நல்ல வெற்றிலையை நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை நல்லா கழுவிடுங்க. இது வந்து நாளை நிலவு வந்து நல்லா வானத்தில் பிரகாசமாக இருக்கும்போது ஒரு 6:30 அல்லது 7, 7:30 மணிக்கு நீங்கள் வந்து இதை செய்யணும். யூஸ்வலாக நம்ம வெள்ளிக்கிழமை பூஜைகள்லாம் சாயங்காலம் 6 மணிக்கே விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்போம். அப்போ நீங்கள் வந்து இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். இப்போ அந்த பெண்களுக்கு மாதவிடாய் அப்படின்னா ஆண்கள் கூட இதை செய்யலாம். ஆண்கள் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா குளிச்சுட்டு இந்த வழிபாடை நாளைக்கு செய்யலாம். ஆனால் அசைவம்லாம் நிச்சயமாக சாப்பிட்ருக்கக்கூடாது. இப்போ இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த பௌர்ணமியில் நீங்கள் செய்யலாம். இப்போ இது ஆனி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி இதை செய்வது இன்னும் ரொம்ப விசேஷம். இப்போது இந்த வெற்றிலையில் நான் இப்போ 3 பொருள் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து 3 பொருளோ அல்லது 5 பொருளோ அல்லது 7 பொருளோ தன ஆகர்ஷண பொருள் நீங்கள் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருள் இந்த மூன்றும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 பச்சரிசி, 21 பச்சரிசி எடுத்திருக்கிறேன், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இப்போ நான் இந்த 3 பொருளை வைக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா பச்சை கற்பூரம் வைக்கலாம், அல்லது சோழி என்கிட்ட இருக்குது, யூஸ் பண்ணாத சோழி இருக்குது, நான் அதை வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் வைக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம். நான் வந்து இப்போ 3 பொருள் தான் வச்சுருக்கிறேன். இது இந்த 3 பொருளையும் வச்சு இந்த வெற்றிலையை மடித்து ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்டிடலாம். இப்போ அதை பண்ணிடலாம். இப்போ நம்ம வச்சாச்சு. சாதாரணமாக ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இது வெள்ளை நூலாக இருந்தாலும் இருக்கலாம், அல்லது நீங்கள் மஞ்சள் மேலே தடவுறதுனாலும் நீங்கள் தடவிக்கலாம். ஆனால் வெற்றிலை நீங்கள் மடிக்கும்போது டேமேஜ் ஆகக்கூடாது. ஓட்டை கீறல் அதெல்லாம் எதுவும் ஏற்பட்டு இந்த அரிசியெல்லாம் கீழே கொட்டக்கூடாது. அதனால் பார்த்து நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக கட்டியாச்சு. மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதை வந்து உங்கள் வீட்டில் எந்த அம்பாள் படம் இருக்குதோ அந்த படத்திற்கு கீழே வச்சு நல்லா வணங்கிட்டு குறைவில்லாத செல்வ வளம் எங்கள் வீட்டில் சேரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய வலது கையில் கொஞ்ச நேரம் வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த முடிச்ச போயிட்டு உங்களுடைய பீரோவோ அல்லது சில பேர் வீட்டில் பீரோ இல்லை நான் வேறு ஒரு இடத்துல வந்து நகை பணம்லாம் வச்சுருக்கிறேன் அப்படின்றவங்க அந்த இடத்துல வைக்கலாம். இல்லைங்க பணம் நகையெல்லாம் ரொம்ப சொல்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் இல்லைன்னு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் வந்து உங்கள் வீட்டோட குபேர மூலை சவுத் வெஸ்ட் தென்மேற்கு பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. 3 நாட்கள் இந்த வெற்றிலை அப்படியே இருக்கட்டும். மூன்றாவது நாள் இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு முதல் நாள், சனிக்கிழமை நைட்டு ரெண்டாவது, மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை 3 இரவுகள் இருந்துட்டு திங்கக்கிழமை காலையில் நீங்கள் வந்து இந்த வெற்றிலையை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல, இந்த நூல் வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். அரிசி அதெல்லாம் வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, பணம் எதுவும் இல்லைன்னா கூட ஒரு கண்ணாடி கிளாஸ்லேயோ இல்லை ஒரு பர்ஸ்லேயோ ஒரு 11 ரூபா வச்சு இந்த பொருளை அது கூட வைங்க. இதன் மூலமாக பணம் வந்து உங்ககிட்ட அபரீதமாக வந்து சேரும். இது வந்து ரெண்டாவது. மூன்றாவது நான் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை தான். இதை நான் பல முறை நம்ம சேனலில் பகிர்ந்திருக்கிறேன் உங்கள் கூட. எப்பெல்லாம் நல்ல நாட்கள், சக்தி வாய்ந்த நாட்கள் கிடைக்கிறதோ அந்த நாட்களில் தவற விடாமல் இந்த பிரியாணி இலை சூட்சமமான பரிகாரத்தை நம்ம செஞ்சிடணுங்க. அதை மாதிரி நாளைக்கு ஆனி பௌர்ணமி, நல்ல பிரகாசமான நிலவொளி இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ அல்லது பால்கனிலேயோ இல்லை கார் பார்க்கிங்கில் இல்லை பின்னாடி எங்கே வந்து நல்ல வெளிச்சம் வந்து உங்கள் உடம்புலையும் படணும், இந்த இலை மேலேயும் படணும். இந்த இலையில் உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை பச்சை நிறமோ சிகப்பு நிறமோ நீல நிறமோ அந்த ஸ்கெட்ச்லேயோ மார்க்கர்லேயோ எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த இலையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் அந்த நிலவொளி கீழே அமர்ந்து நன்றாக பிரார்த்தனை பண்ணுங்க. இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாம் தீரணும், என் வாழ்க்கை நீ எப்படி வந்து இன்னைக்கு பிரகாசமாக இருக்கியோ அதை மாதிரி என் வாழ்க்கையும் மாறணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நில ஒளிப்பட்ட இந்த இலையை உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது பீரோவில் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம். இல்லை பேங்க் லாக்கரில் கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ இந்த பதிவில் 3 முக்கியமான வழிமுறைகளை நம்ம பார்த்துருக்குறோம். இதை நான் 3மே செய்யலாமா நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இல்லை இதில் உங்களுக்கு எது முடியுதோ அதை செய்யலாம். எதுவும் கட்டாயம் கிடையாது. உங்களால் முடிஞ்சதை நாளைக்கு செய்யுங்க. செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.